ஆடு எத்தவ பத்துவா ஆஹ் ஹம் ஆடுவோம் ஆஹ் ஆழியாக்கி வாங்க உம் என்ன லன்ச் செய்யலாம் ஒரு கன்ஃப்யூஷனாக இருக்குது ஏதோ ஐடியா கொடுங்கள அம்மா அப்பா எப்போம்மா வருவாரு? போய் ஒன் मंथ ஆச்சு என்ன புதுசா ரெண்டு பேரும் அப்பாவை தேடுறீங்க அப்பாவோட சாலரி டே இன்னைக்கு மட்டும் அவர் இருந்தாருன்னா நம்ம என்னாச்சு லஞ்சுக்கு போய் இருந்திருப்போம் அவர் இருந்தா நம்ம ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுப்போம் ஆ அதான பார்த்தேன் உங்களுக்கெல்லாம் திங்கனோ தான் அப்பா அம்மா ஞாபகமே வருது அம்மா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்களேமா கால் அடிங்கமா ஏ அம்மா அப்பா அம்மா ஃபோன் பண்றாரு

பின்லாண்டு ஹேம்பியஸ்ட்டு கண்ட்ரின்றதுனால போகிற ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்காங்களாம் செக் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆளாக போகலாம் அகிலு அழியா உங்களோட சேட்டையெல்லாம் காட்டாதீங்கடா உங்களை ஃபின்லாண்டை கூட்டு போயிட்டு நான் நல்லா பார்த்துப்போம்மா ஓகே பாம்மா ஓகே பை அகில் அது நம்ம வரவங்களை நான் டான்ஸ் ஆடி இம்ப்ரெஸ் பண்றேன் பாரு நான் பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ண போறேன் டான்ஸ் தான் பாட்டு தான் டான்ஸ் தான் பாட்டு தான் டான்ஸ்ங்களா வரவங்கள நான் சமைச்சு இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு இருக்கேன் ஐயே சம் ஐடியாவா இருக்கல என் சமையல் அவங்க மயங்கி நம்ம தான் பயங்கரமான ஃபேமிலி அவங்க சொல்ல போறாங்க சரி நான் வரதுக்குள்ள ரெண்டு பேரும் ஹால் ஃபுல்லா க்ளீன் பண்ணி வைங்க நான் போய் சூப்பர் மார்க்கெட்ல கொஞ்சம் இன்கிரிடியன்ட்ஸ் வாங்கிட்டு வந்துறேன் ஓகேவா வரவங்க செத்தாங்க இது ஒர்க் அவுட் ஆகுங்கிற வாய்ப்பு இல்ல ராஜா ஏ இது ராஜாக்கே வந்த வாய்ப்புடா நம்ம மிஸ் பண்ண கூட எப்படியாச்சும் போறோம்டா கீழே போய் கிளீன் பண்றேன் தம்பி அம்மா இல்லையா அம்மா கடைக்கு போயிருக்காங்க நீங்க வந்து உள்ள உட்காருங்க நீங்க நிக்காதீங்க வாங்க வந்து உள்ள உட்காருங்க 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 யாருப்பா நீ வெல்கம் இந்த அளவுக்கு இருக்கு தேங்க்யூ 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 ஹண்டி ஃபீல் ஏகும் நான் இப்போ வந்துடுறேன் அழியா அழியா ஃபாரின் போகிறதுக்கு இன்ஸ்பெக்ஷன் கால் வரேன்னு சொன்னாங்களாப்பா ஆனால் ஃபாரினரே வந்திருக்காங்க ஃபாரினரா ஹேய் அப்ப ஃபின்லாண்ட் என்ன சொன்னாரு இவங்க என்னடா கொரியன் சீரிஸ்ல வரவங்க மாதிரி இருக்காங்க ஏ வா நம்ம ஏதோ இந்த வீட்ல ரெண்டு குட்டீஸா நான் நான் கிளன் நான் தாப்பா நீங்க தாப்பா போடுவானா

அப்பறன உங்களுக்கு எங்களை பிடிக்கும் ஆ அதுல அப்பல்ல அடிக்குது அம்மா இருக்கும் நான் போய் பார்த்துட்டு வந்தறேன் ஹே வாடா குழந்தைகளை என்ன அம்மா வளத்துறாங்க அட அட அட